பிரிட்டனில் உங்களுக்கு பிடித்தமான இல்லங்களை சொந்தமாக்கிக் கொள்ள எப்பொழுதும் நாடுங்கள் Sri estate agent accountancy and tax.
எங்களை வந்து மிக விரைவாக சந்திக்கும் போது நாங்கள் மிக விரைவாக உங்களுக்கு அந்த வீட்டு பிரச்சனையை தீர்த்து உங்களுக்கு ஒரு சொந்த வீட்டுக்காரராக நாங்கள் மாற்றி அமைச்சு தருவோம்.
Three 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 Rayners Lane, Pinner. M Tamil உறவுகளே வணக்கம். London Rayners Lane Sri estate ஏஜென்ட்டில் இருந்து உங்களோடு நாங்கள் பேசுகின்றோம். வணக்கம் ராஜன் அவர்களே.
வணக்கம். வணக்கம்.
தங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. எப்பொழுதுமே உங்களை சந்திக்கின்ற நேரங்களில் எல்லாம் புதிய புதிய தகவல்கள் நீங்கள் கூறுவீர்கள். அதாவது தகவல்கள் என்று கூறுகின்ற பொழுது மக்கள் வீடுகளை வாங்குவது விற்பது தொடர்பான தகவல்கள் மிக ஆர்வமாக அவர்கள் இந்த விடயங்களை கேட்டு வருகின்றார்கள்.
நிச்சயமாக
பலர் என்னோடு கூட பேசிக்கொண்டார்கள். அவர்கள் எல்லோருமே உங்களோடும் தொடர்பை ஏற்படுத்தி இருப்பார்கள் என்பது என்னுடைய நம்பிக்கை.
நிச்சயமாக நிச்சயமாக.
மக்களுக்கு என்ன தேவை, எப்பொழுது தேவை, அது எவ்வகையில் பூர்த்தி செய்யலாம் என்பதை பற்றி நீங்கள் அவ்வப்பொழுது மிக தெளிவாக எடுத்து கூறி வருகின்றீர்கள். எப்பொழுது குறிப்பாக மக்கள் எல்லோருமே ஆர்வமாக இருக்கின்ற விடயம் வட்டி எப்படி இருக்கிறது என்பதுதான்.
ரைட் ரைட் நிச்சயமாக நல்ல ஒரு கேள்வி. ஏனெண்டா நாளைக்கு இந்த வட்டி வீதத்தில் ஒரு மாற்றம் பெற போகுது. ஏ ஓ நாளைக்குண்டா ஓ ஏழாம் தேதி.
நாளைக்கு என்று நீங்கள் கூறுவது ஆகஸ்ட் மாதம் ஏழாம் தேதி.
ஓமோ ஓமோ ஆனபடியாக ஒரு குவார்ட்டர் பர்சனை பேங்க் ஆஃப் இங்கிலாந்து வந்து குறைக்கிறதுக்கான முயற்சியில் இருக்கிறோம். என்னை பொறுத்தவரையில் கட்டாயம் குறைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. நாளைக்கு ஒரு குவார்ட்டர் குறைப்பினம் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. ஏன்னு சொன்னால் அந்த இன்ஃப்ளேஷனை குறைக்க வேண்டிய ஒரு தேவை இருக்குது. அப்போ வட்டி வீதத்தை இன்னும் குறைச்சாதான் இன்ஃப்ளேஷனை ஒரு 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 நல்ல ஒரு நிலைமையை கொண்டு வரையிலும். அந்த பிரித்தானியாவின் இன்ஃப்ளேஷன் வந்து இந்த ரஷ்யா உக்ரைன் போரால் அது வந்து கூடிக்கொண்டு போகுது. இப்போ இன்றைய இன்றைய நிலவரத்தை பார்த்தீங்கன்னு சொன்னால் பேங்க் ஆஃப் இங்கிலாந்து ரேட் வந்து ஃபோர் பாயிண்ட் டூ ஃபைவ்ல இருக்குது. அதே வேளையில் இன்ஃப்ளேஷன், அதாவது அந்த பண வீக்கம் வந்து ஃபோர் பாயிண்ட் த்ரீ பாயிண்ட் சிக்ஸில் இருக்குது. Bank of England four point two five, inflation three point சிக்ஸில் நிற்கிது. அப்போ அந்த ஒரு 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 எக்கனாமிக்கில் ஒரு ஒரு என்னென்னு சொல்கிறேன்னு சொன்னால் ஒரு சரியான இடத்துல இல்லை. பிரித்தானியா எக்கனாமிக் சரியான இடத்துல இல்லை. அப்போ அவை ஒரு குவார்ட்டர் பர்சனை குறைச்சிச்சுனம்னு சொன்னால் நாளைக்கு ஃபோர் பர்சனுக்கு அந்த பேங்க் ஆஃப் இங்கிலாண்டோட பேஸ் ரேட் வரும். அப்படி வந்ததுன்னு சொன்னால் அவைகள் வந்து என்ன செய்யணும்னு சொன்னால் இன்ஃப்ளேஷனை கொஞ்சம் குறைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்போ ஏன்னு சொன்னால் அந்த இன்ஃப்ளேஷனை இன்னும் கூடிக்கொண்டு வர்றதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. ஏன்னு சொன்னால் அந்த ரஷ்யா உக்ரைன் போர் தான் எங்கட பிரித்தானியாவின் இன்ஃப்ளேஷனை நிர்ணயிக்கிற ஒரு சக்தியாக போயிட்டுது. இப்போ இவ்வளவு காலம் இல்லை. இப்போ வந்து அந்த போர் வந்து எங்கட பண வீக்கத்தை கூட்டுறதுக்கான வாய்ப்புகளாக இருக்குது. அப்போ அதால் நான் நினைக்கிறேன் குவார்ட்டர் குறைச்சாலும் இன்ஃப்ளேஷனை குறைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குமாண்டா ஒரு கேள்விக்குறிதான். பொறுத்திருந்து தான் நாங்கள் பார்க்க வேணும்.
ஆகவே இப்பொழுது மக்கள் தங்களுக்கான ஒரு வீட்டை வாங்க வேண்டும் என்று நினைப்பவர்கள், அதாவது நித்தமும் யாரோ ஒருவரோ இருவரோ மூவரோ உங்களிடம் வந்து இது சம்பந்தமான ஆலோசனைகளை கேட்பார்கள். அவர்கள் வீடு வாங்குவதற்கான முனைப்பை மேற்கொள்வார்கள். அவ்வாறு அவர்கள் மேற்கொள்கின்ற பொழுது இன்றோ நாளையோ அல்லது இந்த வாரமோ அடுத்த மாதமோ அவர்கள் ஒரு வீட்டுக்கு சொந்தக்காரராக வேண்டும் என்ற நிலைப்பாட்டோடு வருகின்ற வேளையில் நீங்கள் அவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் வழங்கக்கூடிய ஆலோசனை என்ன?
ஓ தற்போதைய நிலைமையில முதல் தரம் வீடு வாங்குறவர் கண்ணை மூடிக்கொண்டே வீட்டை வாங்கலாம்.
ம்
ஏனென்று சொன்னால் அவர் ரெண்டாயிரத்தி அஞ்சூறுரூவா ரெண்ட் கட்ட போகிறார். மோகேஜை கட்டைக்குள்ள ஒரு ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபா வரப்போகுது, வீடு சொந்தமாக போகுது. இப்போ அதாவது இப்பத்தே அதாவது இந்த மாதம் பிரித்தானியாவுடைய வீட்டு மார்க்கெட் நிலவரம் வந்து ஒரு லெவலில் நிற்கிது, கூடவும் இல்லை குறையவும் இல்லை.
கூடவும் இல்லை குறையவும் இல்லை.
ஏனென்றால் அந்த பணவீக்கமும் அந்த இன்ட்ரெஸ்ட் ரேட்டும் ஒரு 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 சரியான இடத்துல இல்லாதால வீட்டின் விலை அதிகரிக்காமல் லெவலில் நிற்கிது. அப்போ அவுட் ஆஃப் லண்டனை பொறுத்தவரையில் ஒரு ஒரு சின்ன பெர்சன்டேஜ் குறைஞ்சிருக்கு வீட்டின் விலைகள். ஆனால் லண்டனை பொறுத்தவரையில் விலை குறையே இல்லை, ஒரு சில இடங்களில் குறைஞ்சிருக்கலாம். ஆனால் இந்த எங்களோட ஹரோ ஏரியாக்களை பொறுத்தவரையில் வெம்பிளி, ஹரோ இப்படியான இடங்களுக்குள்ள வீட்டின் விலையில் ஒரு மாற்றம் இல்லை, ஆனால் லெவலில் நிற்கிது. ஆகவே எங்களோட மக்கள் வந்து பொருளாதார நிலைமைகளை கருத்தில் எடுக்காமல் ஒரு வீடு வாங்குறவர்கள் என்னென்னு சொல்கிறது, தங்களுடைய ரெண்டல் இன்கம், அதாவது ரெண்டல் ஒரு வீடு எடுத்து போனால் ரெண்ட் எப்படி நாங்கள் பே பண்ண வேண்டிய ஒரு நிலைமை வருமென்றதை கருத்தில் எடுத்து முதல் தரம் வீடு வாங்குறவர்கள் உடனே வாங்கிறோம். ஏனென்று சொன்னால் எதிர்காலத்தில் இன்னும் கடுமையாக்கப்பட போகுது முதல் தரம் வீடு வாங்குறவர்களுக்கு. ஏன்னு சொன்னால் வங்கிகள் வந்து முதல் தரம் வீடு வாங்குறவர்களுக்கு குறைஞ்ச வருமானம் இருக்கிறவைக்கு வந்து அதை வாங்கி வாடகை கொடுக்கக்கூடிய மாதிரி ஒரு விடயம் இருக்குது. அது ஆனால் அவைகள் வந்து இருபத்தஞ்சி வீதம் டிப்பாசிட் போடணும். இப்போ அப்படியான விடயங்களை நாங்கள் சட்ட ரீதியாக கருத்தில் எடுத்து உள்ளே போயிட்டு பிறகு நாங்கள் அதிலிருந்து விடுபடுறதுக்கான சட்டத்தில் சில விடயங்கள் இருக்குது. அந்த இதை நாங்கள் பயன்படுத்தி கொள்ளணும். எப்போவுமே எங்களுக்கு சட்ட இது வந்து முரணாக இருக்குன்னு யோசிக்கக்கூடாது. சட்டத்தில் நிறைய வழிமுறைகள் இருக்குது. அதாவது உள்ளே போய் வாடகை கண்டு எடுத்து அதை நாங்கள் நாளடைவில் எங்களோட சரியான இன்கம்கள் வரைக்குள்ள அதை காண்பிச்சு நாங்கள் வீட்டுக்குள்ளே போயிருக்கலாம்.
சட்டத்தில் நிறையவே விடயங்கள் இருக்கின்றன என்பதை நீங்கள் தெளிவுபடுத்துகின்றீர்கள்.
நிறைய விடயங்கள்
அதாவது அந்த சட்டம்தான் ஒருவரை குற்றவாளியாக தண்டனை பெறவும் வைக்கின்றது. உண்மையான குற்றவாளியை குற்றவாளி இல்லை, அவரை விடுதலை செய்யுங்கள் என்று வாதிடவும் வைக்கின்றது. சில சந்தர்ப்பங்களில் குற்றவாளியே விடுதலை பெற்று நிரபராதி போல் வெளியே வருகின்றார்.
நிச்சயமாக வந்திருக்கிறார் வந்திருக்கிறார் நிறைய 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 பேர் நான் பார்த்திருக்கிறேன் நிச்சயமாக.
அதற்கும் சட்டம்தான் இடம் கொடுக்கின்றது.
ஓமோ ஓ
ஆனால் வீடு வாங்குகின்ற பொழுது, வீட்டை வாங்க நிர்ணயிக்கின்ற பொழுது, அந்த பணியை செய்கின்ற வேளையில் சட்டம் என்பது இதற்கு எவ்வகையில் இடையூறாக நிற்கும்?
ஓ நிச்சயமாக ஒரு சரியான இன்கம் இல்லாதவர்கள் இந்த நாட்டில் வீடு வாங்க முடியாது. அப்போ அந்த சட்டத்தில் சில விதிமுறைகள் இருக்குது. அதில் வந்து உதாரணத்துக்கு நாங்கள் குறைஞ்ச வருமானம் இருக்குது, என்னட்ட இருபத்தஞ்சி வீதம் டிபாசிட் இருக்குண்டா ஒரு வீட்டை முதல்ல வாங்கி நான் ரெண்ட்டு கொடுக்குறேன்னு பேங்குக்கு சொல்லி அதை வாங்குகிறோம். வாங்கி போட்டு நாளடைவில் எங்களோட இன்கமை சரிப்படுத்தி போட்டு பிறகு பேங்குக்கு அறிவிக்கிறோம், இப்படி நாங்கள் அந்த வீட்டை மூவ் பண்ண போகிறோம், இப்படி எனக்கு சரியான இன்கம் இருக்குது, ஒருக்கா பரிசீலித்து என்ன அனுமதிங்கன்னு சொன்னால் அவர்கள் பார்த்துட்டு அந்த கேட்டகரியை சேஞ்ச் பண்ணி தருவினோம்.
இப்பொழுது ஒருவர் வீட்டை வாங்குகின்றார், அதனை வாடகைக்கு வழங்குவதாக அந்த ஒப்பந்தம் எழுதப்படுகின்றது. அந்த வீட்டில் வீட்டின் உரிமையாளர் வசிப்பதற்கான வாய்ப்பில்லையா?
இல்லை, அதுக்கு இமிடியட்டாக உடனடியாக வாய்ப்பில்லை. அதாவது ஒரு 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 அந்த வீட்டை வாங்கி முடிஞ்சா பிறகு ஒரு மூன்று மாதமோ ஆறு மாதத்துக்கு பிறகு அவருக்கு சரியான இன்கம் பெற வேணும். அதாவது அவர் அந்த வீட்டில் இருக்கிறதாக இருந்தால், உதாரணத்துக்கு ஒரு நானூறு ஃபோர் ஹண்ட்ரட் தௌசண்ட்க்கு ஒரு வீடு வாங்குறாரா இருந்தால் அவற்றை இன்கம் வந்து ஒரு செவன்டி தௌசண்டாவது சிக்ஸ்டி டு செவன்டி தௌசண்டாவது இருக்க வேணும். இருந்தால் தான் அந்த வீட்டில் அவர் போய் இருக்கலாம். அப்போ நாங்கள் என்ன செய்கிறோம்டா, இருபத்தையாயிரம் ரூபா சலரியோடு வாங்கி போட்டு அவர் அந்த வீட்டுக்கு போய் இருக்கலாம். ஆனால் நாங்கள் இருபத்தையாயிரம் ரூபா சலரியில் வாங்கி கொஞ்சம் காலம் வாடகையை கொடுத்துட்டு பிறகுங்கிட்ட சலரியை இன்க்ரீஸ் பண்ணி இன்னொரு வேலையை தேடியோ எடுத்து ஒரு மூன்று மாதம் நாங்கள் காண்பிச்சோம்டா பேங்குக்கு அந்த இதை சிஸ்டத்தை மாற்றி நாங்கள் இருக்கக்கூடிய மாதிரி இலகுவாக செய்யலாம். அப்போ அதே அதே இதை முதல் திறம் போய் நாங்கள் வாங்கக்குள்ள கடினமாக இருக்குது. இப்படி போகிறது வந்து இலகுவான வழி. அப்போ அது சட்ட ரீதியான இலகுவான வழி. அப்போ அப்படி நிறைய மக்களுக்கு நாங்கள் அந்த சட்டத்தை சரியான வழியில் பயன்படுத்தி அது வீட்டுக்குள்ளே போய் இருக்கக்கூடிய மாதிரி விடயங்களை எல்லாத்தையும் செய்து கொடுக்குறோம்.
பிரிட்டனை பொறுத்தவரையில் இந்த பணவீக்கம் என்பது தொடர்ச்சியாக நிலை பெற்றுக் கொண்டே இருக்கின்றது. அது குறைவதாகவும் இல்லை, இல்லாமல் போவதாகவும் இல்லை. இந்த நிலைமையில் மக்கள் தங்களுக்கான ஒரு முதலீட்டை செய்கின்ற பொழுது, ஒரு வீட்டை வாங்குகின்ற பொழுது, இந்த பணவீக்கம் என்பது எந்த வகையில் மக்களை தாக்குகிறது?
ஓ இந்த சரியான ஒரு நல்ல ஒரு கேள்வி என்னன்னு சொன்னால், இப்போ இதான் நடந்துட்டு இருக்குது. நீங்கள் கேட்ட கேள்வி, உக்ரைன் ரஷ்யா போர் தொடரும் வர தொடரும் பட்சத்தில் பிரித்தானியாவுன்ற பணவீக்கத்தை நிப்பாட்டியலாம், அது தொடர்ந்துட்டு தான் இருக்கு. ஆனால் அந்த போரில் ஒரு மாற்றம் வந்து அதுன்ற உக்ர உக்ரம் வந்து குறைஞ்சு ஒரு சாதாரண போராக அல்லது அது சண்டை இல்லாமல் இருக்குமா இருந்தால் அடுத்த மாதமே பிரித்தானியாவின்ற அதாவது பணவீக்கம் வந்து bank of bank of England target வந்து டூ பர்சன்ட், கிட்டத்தட்ட two two percent two point five அதுக்குள்ளே வந்துடும். ஆனால் அது அது வந்து டிசைட் பண்ணுறது வந்து அந்த போர் தான் பிரித்தானியாவின் எக்கனாமிக்கின்ற விடயங்களை இன்றைக்கு நிர்ணயிக்கிறதா போயிட்டுது. அப்போ இன்ஃப்ளேஷன் அதிகமாக இருக்க மக்கள் நிறைய காசுகளை கொடுத்து தான் பொருட்களை வாங்க வேண்டிய விலை கூடுன விஷயம் இருக்குது. அப்போ அந்த இன்ஃப்ளேஷன் குறைஞ்சாதான் நாங்கள் நாளாந்தம் ஷாப்பிங் செய்கிற விடயங்கள்ல எல்லாம் எங்களுக்கு ஷாப்பிங் செய்யக்கூடிய மாதிரி இருக்கும். இன்ஃப்ளேஷன் கூட கூட நாங்கள் ஒரு ஐம்பது ரூபாய்க்கு வாங்குகிற பொருளை அறுபது ரூபா அறுபத்தஞ்சு ரூபா அப்படி கூடத்தான் கொடுத்து வாங்க வேண்டிய டூ பர்சன்டில் இன்ஃப்ளேஷன் இருக்கு, அது ஐம்பது ரூபாயா இருக்கும். த்ரீ பாயிண்ட் ஃபைவ்ல இருக்க அறுபது ரூபாயா போயிடும். அப்போ அந்த இன்ஃப்ளேஷன் கட்டாயம் குறைஞ்சாதான் எல்லா சாதாரண மக்களுக்கும் ஒரு சரியான ஒரு இதுகளை செய்யக்கூடிய மாதிரி பொருளாதார ரீதியாக செய்யக்கூடிய மாதிரி இருக்கும். ஆனால் அதை கொண்டு வந்து நாங்கள் இதுக்குள்ளே ஜாயின் பண்ணல. வீட்டு விஷயத்தில் வீடு கட்டாயம் நாங்கள் வாங்கி ஆகணும், இருக்க வேணும், ஒரு வீடு தேவை. ஏனென்றால் இன் பிரித்தானியா பொறுத்தவரை லண்டனுக்குள்ள ஒரு த்ரீ பெட்ரூம் வீடு ரெண்டாயிரத்தி அஞ்சூறுரூவா ரெண்டலிங்கம் போகுது. ஸோ இப்போ வீடு எடுக்கிறதுன்ற ஒரு ரெண்டுக்கு போய் வீடு எடுக்கிறன்றது வீடு வாங்குறதை விட கடினம். ரெண்டுக்கு போய் நீங்கள் வீடு எடுக்க போறீங்கன்னா உங்களோட அத்தனை விடயங்களையும் கேட்பார்கள். ஒரு த்ரீ ஹண்ட்ரட் பவுண்ட்ஸை வாங்கிட்டு உங்களோட கேஸை டிக்ளைன் பண்ணி விட்டுருவார். இப்படி கணக்கு சம்பவம் நடக்குது. ஆகவே தான் எங்களோட மக்கள் பிரித்தானியாவில் நாங்கள் வாழ வேணும், தொடர்ந்து இருக்க வேணும். ஆகவே எங்களுக்கு ஒரு சொந்த வீடு வேணும். இப்போ தமிழர்களை பொறுத்தவரை இலங்கையில் நாங்கள் போய் வாழ்கிறன்றது சாத்தியப்படாத ஒரு விஷயம். ஆகவே நாங்கள் பிரித்தானியாலான் வாழ போகிறோம். அப்படி இருக்கக்குள்ள எங்களுக்கு அடிப்படை தேவையில் ஒன்று முக்கியமாக வீடு. அதை நாங்கள் ஒவ்வொரு தமிழாலும் இந்த நாட்டில் ஒரு சொந்த வீட்டுக்கு ஆளாக்குவோம்.
இன்றைய எங்களுடைய சந்திப்பிலே நீங்கள் தெரிவிக்கக்கூடிய மிக முக்கியமான விடயம், மக்களுக்கு மிகவும் ஆர்வமான விடயம், வட்டி வீதம் குறைகின்றது என்பது. அதனையும் நீங்கள் திகதி வாரியாக குறிப்பிட்டிருக்கின்றீர்கள். ஆகஸ்ட் மாதம் ஏழாம் தேதி எவ்வளவு குறைகிறது?
குவார்டர் பர்சன்ட் குறைகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு.
நிறைய வாய்ப்பு இருக்கு.
ஓ
ஆகவே நீங்கள் முன்னரும், அதாவது ஏப்ரல் மாதம் எனக்கு நினைவிருக்கிறது, வட்டி வீதம் குறைகிறது என்று நீங்கள் கூறினீர்கள்.
நிச்சயமாக. ஆமாம்,
அதன்படி அந்த வட்டி வீதம் ஏப்ரல் மாதத்தில் குறைவடைந்தது.
குறைவடைந்தது,
இப்பொழுது நீங்கள் திகதி வாரியாக கூறுகின்றீர்கள், ஆகஸ்ட் ஏழாம் தேதி வட்டி வீதம் குவார்ட்டர் குறைகின்றது என்று வருகின்றது.
குறைகிறது, குறைஞ்சு ஃபோர் பர்சன்ட்டுக்கு வருது. ஆமாம்,
ஆகவே இது மக்கள் வீடு வாங்குவதற்கு உரிய ஒரு காலகட்டத்தை நிர்ணயிக்கின்றது. அப்படித்தானே?
நிச்சயமாக. ஏன்னா வீடு வாங்கிக்குள்ள அவைகளுக்கு அந்த பேங்க் ஆஃப் இங்கிலாந்து ரேட் வந்து மந்த்லி பேமெண்ட் குறையுது. அப்போ வீடு வாங்குறத எங்களோட மக்களை பொறுத்தவரை குறைக்கக்கூடாது, அதிகரித்து கண்டு போகணும்,
அதாவது இப்பொழுது வந்து ஒரு ஐந்து லட்சம் பவுண்ட்ஸுக்கு ஒருவர் வீட்டை வாங்குகின்றார் என்றால், நீங்கள் ஏற்கனவே தெரிவித்தது போல இருபத்தைந்து வீதம் அவர்கள் முற்பணமாக செலுத்த வேண்டும்.
செலுத்த வேண்டும்.
சரி, மிகுதிக்கு அவர்கள் மாதாந்தம்
மாதாந்தம் என்ற அந்த மோர்கேஜ் பேமெண்ட்டை இன்ட்ரெஸ்ட் ஒன்லியோ ரீபேமெண்ட்டோ அதை கட்டிக்கண்டு வரலாம்.
கட்டி கொண்டு வரலாம்.
அப்படி கட்டிக்கண்டு வரைக்குள்ள இப்போ குவார்ட்டர் பர்சன்ட் குறைஞ்சதுன்னு சொன்னால் அவைகளுக்கு ஒரு மந்த்லி பேமெண்ட்டில் ஒரு ஹண்ட்ரட் பவுண்ட்ஸ் குறையும்.
குறைகிறது.
ஸோ அப்போ அவைகளுக்கு ஒரு பெனிஃபிட்.
ம்
ஸோ ஆகவே அவைகள் ஒரு ஒருத்தரும் அந்த வீட்டை வாங்குறதுல கருத்தாக இருக்க வேணும். கட்டாயம் வாங்கி ஆகணுமன்றதில் Tamil மக்களை பொறுத்தவரையில் ஒரு ஒரு என்னென்னு சொல்கிறது, மார்க்கெட் நிலவரம் அப்படி இருக்குது இப்படி இருக்குன்னு யோசிக்காமல் என்னுடைய அனுபவத்தை சொல்கிறேன். இருபத்தஞ்சி வருஷ அனுபவத்தை நிச்சயமாக எல்லா Tamil மக்களும் ஒரு வீட்டுக்காக சொந்தக்காரராக இருக்க வேணும்.
Rayners Lane Sri Estate Agent நிறுவனத்தினுடைய உரிமையாளராக இருக்கக்கூடிய ராஜன் அவர்கள் மிக அழுத்தம் திருத்தமாக ஆகஸ்ட் மாதம் ஏழாம் தேதி வட்டி வீதம் குறைவடைகிறது, மக்களே நீங்கள் உங்களுக்குரிய வீடுகளை வாங்குவதற்கு முந்திக் கொள்ளுங்கள், அதற்கான பணிகளை ஆற்றுங்கள் என்று மிக அருமையாக உங்களுக்கு தகவல் தந்திருக்கின்றார். இந்த தகவலோடு உங்களிடத்தில் இருந்து இப்பொழுது நாங்கள் விடைபெற்றுக் கொள்கின்றோம். மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். மிக்க நன்றி.
நன்றி, நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம். பிரிட்டனில் உங்களுக்கு பிடித்தமான இல்லங்களை சொந்தமாக்கிக் கொள்ள எப்பொழுதும் நாடுங்கள் Sri Estate Agent accountancy and tax.
எங்களை வந்து மிக விரைவாக சந்திக்கும் போது நாங்கள் மிக விரைவாக உங்களுக்கு அந்த வீட்டு பிரச்சனையை தீர்த்து உங்களுக்கு ஒரு சொந்த வீட்டுக்காரராக நாங்கள் மாற்றி அமைச்சு தருவோம்.
Three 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 Rayners Lane, Pinner.